வேலும் மயிலும் சேவலும் துணை. வாகைமாநகர் திருப்புகழ். ஆலை யான மொழிக்கும் மாலையூடு கிளிக்கும் ஆலகால விழிக்கும் ஒரு காதல் ஆசை மாதர் அழைக்கும் ஓசையான தொனிக்கும் ஆரபார முலைக்கும் அழகான ஓலை மேவு குழைக்கும் ஓடை யானை நடைக்கும் ஓரை சாயும் இடைக்கும் மயல் மேவி ஊறு பாவ உறுப்பில் ஊரல் தேரும் கரிப்பில் ஊறவோடு விருப்பில் உழல்வேனோ வேலையாக வளைக்கை வேடர் பாவை தனக்கு மீறுகாதல் அளிக்கும் முகமாய மேவு வேடை அளித்து நீடு கோலம் அளித்து மீள வாய்மை தெளித்தும் இதன் மீது மாலை ஓதி முடித்து மாது தாள்கள் பிடித்து வாயில் ஊரல் குடித்து மயல் தீர வாகுதோளில் அனைத்தும் மாக மார்பொழில் உற்ற வாகை மாநகர் பற்று பெருமாளே பெருமாளே.